ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினாறு. கொஷின் பாருங்கள். பின்வரும் ஏறுபடி வடிவத்தில் உள்ள அணிகளுக்கு அணித்தரம் காண்க. ஏறுபடி வடிவம்னு இந்த மூணு பூஜ்ஜியம் இருக்கும், அதுக்கு நம்ம அணித்தரம் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் மூணு கொஷின் கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். ரெண்டு பூஜ்ஜியம் கழித்தல் ஏழு பூஜ்ஜியம் மூணு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்றுன்னு சொல்லி. அப்போ இதுக்கு அணித்தரம் கண்டுபிடிங்கன்னா இது ஃபஸ்ட்டு ஏன்னு எடுத்து எழுதுங்க. ஏ is equal to ரெண்டு பூஜ்ஜியம் கழித்தல் ஏழு பூஜ்ஜியம் மூணு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. அப்போது இது என்ன வரிசையில் இருக்குது? மூணு பெருக்கல் மூணுன்னு வரிசையில் இருக்குது. அப்போது இது row of A less than is equal to மூணு, மூணாகவும் இருக்கலாம், மூணை விட குறைவாகவும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு இதுக்கு மாடல்ஸ் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடி ரெண்டு பூஜ்ஜியம் கழித்தல் ஏழு பூஜ்ஜியம் மூணு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. இந்த மாதிரி மாடலஸ் ஆஃப் ரெண்டு இது எடுத்திங்கன்னா இது இதை விட்டிங்கன்னா மூணு மூணு ஒரு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு கழித்தல் பூஜ்ஜியம். அடுத்தது கழித்தல் பூஜ்ஜியம், இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் கழித்தல் பூஜ்ஜியம். அடுத்தது கழித்தல் ஏழு, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போது ரெண்டு பெருக்கல் மூணு பூஜ்ஜியம் போச்சுன்னா மூணு, இது கழித்தல் பூஜ்ஜியம், இதுவும் பூஜ்ஜியத்தோட பெருக்கணும்னா பூஜ்ஜியமே தான் வரும். அப்போ ரெண்டு மூணு ஆறு, அப்போ not is equal to பூஜ்ஜியம். அப்போது இதோட அணித்தரம் பார்த்திங்கன்னா ரோ ஆஃப் மூணு தான் வரும். அப்போது எனவே row of A is equal to மூணு. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? கழித்தல் ரெண்டு ரெண்டு கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் அஞ்சு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது ஃபஸ்ட்டு ஏன்னு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா கழித்தல் ரெண்டு ரெண்டு கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் அஞ்சு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போ இது எப்படி இருக்குது? மூணு பெருக்கல் மூணு வரிசையில் இருக்குது. அப்போது இதுவும் row of A less than is equal to மூணு, மூணு இல்லைன்னா மூணை விட குறைவாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு மாடலஸ் ஆஃப் ஏ கண்டுபிடிங்க. அப்போ கண்டுபிடிச்சிங்கன்னா பூஜ்ஜியம் தான் வரும் உங்களுக்கு. இதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் இருக்குது. இது பாருங்கள், இதில் நம்பர்ஸ் இருக்குது, இதுலேயும் நம்பர்ஸ் இருக்குது, இதுலேயும் நம்பர்ஸ் இருக்குது. அப்போ மூணுத்துலேயும் நம்பர்ஸ் இந்த மாதிரி ஏறுபடி வடிவில் குத்துட்டு அதுக்கு அனைத்தரம் கண்டுபிடிக்க சொன்னாங்க. இது சிம்பிள் ட்ரிக்கு. இந்த மாதிரி குத்துட்டு மூணு நிறையிலையும் நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா அது மூணுன்னு வரும், ரோ ஆஃப் மூணு. அதே பாருங்கள், இங்கே கடைசியில் பூஜ்ஜியம்னு வருது. அப்போது ரெண்டு நிறையில தான் வந்து நம்பர்ஸ் இருக்குது. அப்போ இதுக்கு ரோ ஆஃப் ரெண்டு தான் ஆன்சர் வரும். இது ஷார்ட்கட்டு. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக விரிவாக்கமாக போட்டு காமிக்கிறேன். அப்போ பாருங்கள், இது இது மாடலஸ் ஆஃப் ஏ நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு கண்டுபிடிக்கலாம். Modulus of A is equal to இது போடணும் கழித்தல் ரெண்டு ரெண்டு கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு ரெண்டு கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் அஞ்சு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போது இது கண்டுபிடிச்சிங்கன்னா கழித்தல் ரெண்டு, இது இது விட்டிங்கன்னா அஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், இதுவும் பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் கழித்தல் ரெண்டு, இது எடுத்திங்கன்னா இது இதுவுமே பூஜ்ஜியம் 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 கழித்தல் பூஜ்ஜியம். அடுத்தது கழித்தல் ஒன்று, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போது எல்லாத்துலேயும் பூஜ்ஜியம் வரனால இதுவும் பூஜ்ஜியம் கழித்தல் பூஜ்ஜியம் கழித்தல் பூஜ்ஜியமே வரும். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம். அப்போ இது மாடலஸ் ஆஃப். அப்போது row of A not is equal to மூணுன்னு வரும். அப்போ இதுக்கு ரெண்டு பை ரெண்டுன்னு நம்ம எடுக்கலாம். அப்போ ரெண்டு பை ரெண்டு எடுத்திங்கன்னா இது ரெண்டு நம்பர் எடுக்கலாம். அப்போ கழித்தல் ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் அஞ்சு. அப்போ இது எடுத்திங்கன்னா பாருங்கள், ரெண்டு அஞ்சு பத்து, அப்போ கழித்தல் பத்து, ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், அப்போ கழித்தல் பூஜ்ஜியம். அப்போ ஆன்சர் என்ன வருது? கழித்தல் பத்து. அப்போ not is equal to பூஜ்ஜியம். எனவே row of A is equal to ரெண்டு. ஷார்ட்கட் சொன்னாலே ரோ ஆஃப் ரெண்டு தான் வரும். அப்போ இதுக்கு ரெண்டு தானே வருது. அப்போ இதுதான் ஆன்சர் ரெண்டாவதுக்கு. அடுத்தது பாருங்கள் மூணாவது கொஷின். இதுக்கும் அதே மாதிரி நீங்கள் ஷார்ட்கட் ட்ரை பண்ணிங்கன்னா இது பாருங்கள் ரெண்டுமே பூஜ்ஜியத்தில் இருக்குது. அப்போ ரெண்டு நிறையில் தான் நம்பர்ஸ் இருக்குது. அப்போ இதுக்கும் ரோ ஆஃப் ரெண்டு தான் அணி தரம் வரும். அது எப்படின்னு காமிக்கிறேன். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இது ஏன்னு எடுத்து எழுதிக்கோங்க. ஏ is equal to ஆறு பூஜ்ஜியம் கழித்தல் ஒம்பது பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியம். அப்போ இது எப்படி இருக்குது? இந்த நாலு இது மூணு. அப்போ நாலு பெருக்கல் மூணு வடிவில் இருந்துச்சுன்னா இதுக்கும் அதே மாதிரி தான் row of A less than is equal to மூணு, மூணை விட குறைவாக இருக்கும். அப்போ இது பாருங்கள், நீங்கள் மூணு மூணு எடுத்திங்கன்னா இந்த ரோ இந்த ரோ இந்த ரோ இப்படி எடுத்திங்கன்னா பூஜ்ஜியம் வரதுனால பூஜ்ஜியமே தான் வந்துடும், எல்லாமே பூஜ்ஜியம் ஆகிடும். அதனால் நம்ம ரெண்டு பை ரெண்டு எடுத்துக்கலாம். அப்போது எடுத்திங்கன்னா இது எடுக்கலாம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு. அப்போது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு. இது எப்படி எடுத்தாலும் நீங்கள் மூணு மூணாக எடுத்திங்கன்னா இந்த பூஜ்ஜியம் நிரல் வந்துடும் அதில். அதனால் அது பூஜ்ஜியமே மாறிடும். அதனால் அது போடல. அப்போ பாருங்கள், ஆறு ரெண்டு பன்னிரெண்டு கழித்தல் பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பன்னிரெண்டு. Not is equal to பூஜ்ஜியம். அப்போ இதுக்கு ஆன்சர் என்னது? எனவே row of A is equal to ரெண்டு. இதோட அணித்தரம் பார்த்திங்கன்னா ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது மூணாவதுக்கு ஆன்சர். இதில் ஷார்ட்கட்டும் சொல்லிட்டு விரிவாக்கமும் எப்படி கண்டுபிடிக்கணும்னு அதுவும் சொல்லிட்டு புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினாறு உங்களுக்கு முடிஞ்சிச்சு.